பிரான்சில் கோவிட் தொற்று மீண்டும் தீவிரமடையும் நிலையில் சுய பரிசோதனை கருவிகளின் தேவை திடீரென அதிகரித்துள்ளது. இதனால் பல மருந்தகங்களில் இருப்பு பற்றாக்குறை ஏற்பட்டு பொதுமக்கள் பரிசோதனைக்காக கடுமையான தடைகளை எதிர்கொண்டு வருகின்றனர். கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் சுய பரிசோதனை கருவிகள் விற்பனை 33% அதிகரித்துள்ளது. மருந்தகங்கள் தங்களது இருப்புக்களை நிரப்ப முடியாத நிலை உருவாகியுள்ளது. கல்வியாண்டு தொடங்கியதிலிருந்தும் குளிர்கால வானிலை திரும்பியதிலிருந்தும் சுய பரிசோதனைகளுக்கான தேவை அதிகரித்துள்ளதாக சுகாதார பிரிவினர் தெரிவித்துள்ளனர். பல மருந்தகங்களில் சுய பரிசோதனைகளுக்காக ஒதுக்கப்பட்ட அலுமாரிகள் வெறுமையாக காணப்படுவதாக தெரிய வந்துள்ளது. செப்டம்பர் 22 முதல் 28ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் பிரான்சில் 33,000க்கும் மேற்பட்ட புதிய தொற்றாளர்கள் பதிவாகியுள்ளனர். இது 1 லட்சம் மக்களுக்கு 50 தொற்றாளர்கள் என கணிக்கப்படுகிறது. இந்த நிலைமை கோவிட் பரவலின் பருவகால எழுச்சியை சுட்டிக்காட்டுகிறது. இதன் நேரடி விளைவாக கடந்த வாரம் மட்டும் 1,50,000 சுய பரிசோதனை கருவிகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. தற்போதைய கோவிட் எழுச்சி பிராங்கன்ஸ்டைன் என்று அழைக்கப்படும் XFG மாறுபாட்டின் காரணமாக அதிக கவலைக்கு உள்ளாகியுள்ளது. இது ஒமிக்ரோனின் கலப்பினமாக தோன்றியதாக நிபுணர்கள் கருதுகின்றனர். இந்த மாறுபாடு தொடர்பான தரவுகள் இன்னும் ஒருங்கிணைக்கப்படவில்லை என்றாலும் அலையின் பரவலான தாக்கம் குறித்து சுகாதார அதிகாரிகள் விழிப்புடன் உள்ளனர்.